என்ன இந்த மனுஷன் வீடு ஃபுல்லாக தேடிட்டு வந்தால் வந்து வெளியே உட்காந்துன்னு இருக்காரு தனியாக. ஆஹா, மனுஷன் ஏதோ யோசிச்சுன்னு இருக்கிறாரு போல, சந்தோஷமான மூடில் இருக்கிறாரு போல. இப்பயே போர் மேட்டரை பற்றி பேச வேண்டியது தான். என்னங்க என்னங்க? என்ன சின்ன பொண்ணு? ஒன்றும் இல்லைங்க, உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அதான். இப்போ வேற எது கேட்டாலும் சின்னதாக முடிகிற மாதிரி கேட்க மாட்டா, பெருசாக தான் கேட்பா. இப்போ இவகிட்டேருந்து எப்படின்னா எஸ்கேப் ஆகணுமே, அவளை சொல்ல விடாது இங்கேருந்து எஸ்கேப் ஆகணும். அப்போ தான் நம்ம பாக்கெட் மணி எல்லாம் காலியாகாத இருக்கும். இல்லைன்னா பாக்கெட்டை வலிச்சு நாம போட்டுருவா. என்னங்க நான் மட்டும் பேசிட்டே இருக்கேன், நீங்கள் சவுண்டே கொடுக்காத அமைதியாக இருக்கீங்க. ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, இன்னைக்கு என்னன்னு தெரியல, மதியம் கிருகிருன்னு வந்துச்சு, சாப்பிடவே இல்லை சரியா. சரி சாப்பாடுலாம் செஞ்சுட்டியா இல்லையா? என்னங்க சொல்கிறீங்க, என்னாச்சு, உடம்பு முடியலையா என்ன? வாங்க, உடம்பு முடியலன்னா ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, சாப்பிட்டு படுத்து தூங்கி எழுந்தா சரியாயிடும். சாப்பாடு செஞ்சியா இல்லையா? இருங்க 10 நிமிஷம் பொறுங்க, நான் போய் சாப்பாடு செஞ்சிடறேன் கடகடன்னு. சரி சின்ன பொண்ணு. ஆ, இந்த மனுஷன் இன்னைக்கெல்லாம் கஷ்டப்பட்டு வராரு, உடம்பு வேற முடியல போல. கடகடன்னு போய் இட்லியை ஊற்றிட்டு எதனா ஒரு சட்னி அரைச்சி எடுத்துன்னு வரலாம், சாப்பிட்டு படுக்கட்டும். உடம்பு வேற முடியலன்றாரு, போரா முக்கியம். ஐயோ பசிக்குதுன்னு உடனே போயிட்டா சாப்பாடு செஞ்சு வைக்கிறேன்ட்டு. இல்லைனா நம்ம காசு எல்லாத்தையும் காலி பண்ணியிருப்பா. அம்மா வேற உடம்பு சரியில்லாத இருந்தா எப்படி இருக்கான்னு தெரியல, சாப்பாடு எதுனா செஞ்சாலா இல்லையான்னு தெரியல. பிள்ளைக்கு என்னமோ மேகி செஞ்சு கொடுத்தேன்னா. சரி போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறான்னு. என்ன உமா ஆளையே காணோம், உள்ள இருக்காளா? உமா உமா.
தோசையை ஊற்றிடலாமா பேசாமல்? வேற என்ன பண்ணுறது, வேற எதுவும் செய்ய முடியாது இந்நேரத்தில். இந்த பிள்ளை எப்படியோ தூங்கிருச்சு. மேகி கிண்டி கொடுத்த உடனே இதோட காலையில் தான் எழுந்துக்கும். இந்த மனுஷனுக்கும் நம்மளுக்கும் மட்டும்தான். பேசாமல் தோசையை ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். காலையில் ராணி அக்கா கொடுத்த சாம்பார் இருக்குது, அது வரையா வச்சு சாப்பிடலாம்.
என்ன பண்ணுறான்னு தெரியலையே. உமா உமா.
இந்த மனுஷன் வந்துட்டார் போல. சரி இப்பயே பேசிடுவோம். போரை போடுறதை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். எவ்வளோ சீக்கிரமாக முடியுதோ அவ்வளோ சீக்கிரமாக முடிஞ்சா நல்லது. இந்த தண்ணி வராமல் இருந்தால் இன்னொரு 4 நாள், அந்த 4 நாளில் போரை போட்டு ஒரு வசூல் பண்ணிடலாம் எல்லா காசையும். என்ன நடக்குமோ முதல்ல போய் சொல்லலாம் இந்த மனுஷன்கிட்ட. இவர் என்ன சொல்கிறாரோ தெரியலையே. போய் முதல்ல ஒரு பிட்டை போடலாம். என்னங்க இப்போ தான் வந்தீங்களா?
ஆமா உமா, வந்தவுடனே பிள்ளை தான் வருவா. என்ன பண்ணுற பிள்ளை ஆளையே காணோம்.
மேகி செஞ்சு கொடுத்தேன், சாப்பிட்டு தூங்கிட்டா. இதோட இப்போல்லாம் எழுந்துக்க மாட்டா, காலையில தான் எழுந்துப்பா.
இல்லை தூங்குறான்ற, நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
என்னங்க கேட்குறீங்க? கிச்சனில் போய் சமையல் செய்ய வேணாவா? நைட்டு சாப்பிட தோசை என்ன ஊற்றலான்னு பார்த்துன்னு இருந்தேன். அதுக்குள்ளே நீங்கள் வந்து கூப்பிட்டீங்க, சரின்னு வந்தேன்.
தோசைலாம் ஊற்ற வேணாம், உனக்கு வேற உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி அதான் எப்படி இருந்தாலும் இவ்வளோ சீக்கிரத்தில் செஞ்சிருக்க மாட்டேன், அதனால தான் நானே வாங்கின்னு வந்துட்டேன். நைட்டுக்கு டிஃபன் போய் எத்துன்னு வா, பிளேட் எத்துன்னு வா, சாப்பிட்லாம்.
சரிங்க, அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் பேசணும் உங்ககிட்ட, அதை பேசிட்டு போகிறேன்.
என்ன உமா, இப்போ உடம்புலாம் நல்லாயிடுச்சா? என்ன பேசணும்?
பரவாயில்ல பரவாயில்லங்க, இப்போ உடம்புலாம் நல்லா தான் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தண்ணியே வரலங்க, ஒரு வாரம் ஆகுது தண்ணி வந்து, இன்னும் வரா மாதிரியே தெரியல. வீட்டில் தண்ணி கூட இல்லை, ஒரே பக்கெட்டில் தான் இருக்குது தண்ணி.
என்ன சொல்கிற உமா, கேன் வாங்கலையா நீ? அப்போது சின்ன பொண்ணு சொல்லிட்டு இருந்தாலே 4 கேனை வாங்கிட்டு இருக்காளா உமா அப்படின்ட்டு.
என்ன சின்ன பொண்ணு சொன்னாலா? நீங்கள் எப்போ பார்த்தீங்க சின்ன பொண்ணுவை?
ஆஃபீஸ்லேருந்து வரும்போது சொன்னான், நான் என்னமோ 3 கேன் தானே வாங்கினேன் உமா, ஒரு நாளைக்கு 4 கேன் வாங்குறாளாமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, அதுதான் கேட்டேன்.
ஏங்க தண்ணி வராத டைமில் நம்ம வீட்டில் தண்ணி இருக்குதுன்னா எனக்கு கொஞ்சம் கொடு, நான் கொஞ்சம் கொடுன்னு கேட்க மாட்டாங்களா? அதுதான் ஒரு வாரமாக தண்ணி வரலையே, நான் எப்படி ஒரு பக்கெட் தண்ணி தான் இருக்குது, அது காலியானதான் காசு கொடுத்து வாங்கணும். அதுவே அது விஷயமாக தான் உங்ககிட்ட பேசலான்ட்டு பார்க்குறேன்.
என்ன அது விஷயமா என்ன பேசணும்?
ஏங்க அடிக்கடிக்க தண்ணி வர மாட்டேங்குது. தண்ணி வந்து வந்தாலும் அந்த கொழாடி சண்டையாக தான் முடியுது. இப்போ தண்ணி வந்தாலும் திடீர்னு போய் பிடிக்க முடியுமா? எல்லாரும் வரிசை கட்டின்னு நிற்பாங்க. அவங்களாம் பிடிச்ச மாதிரி தான் பிடிச்சின்னு வரணும். அதுக்குள்ளே தண்ணியே நின்று போயிடும். இந்த தொல்லெல்லாம் எத்தனை நாளைக்கு தாங்க இருக்குது? பேசாமல் ஒரு போரை போட்டுடலாங்க நம்ம வீட்லேயே. பேசாமல் குழா வந்ததுன்னா தண்ணி நம்மளே பிடிச்சிக்கலாம்ல. இந்த மாதிரி வெளியெல்லாம் தண்ணி கல்லாட வேணாம், காசு கொடுத்து வாங்க வேணாம்ல.
நீ சொல்கிறதும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. எனக்கு அப்பவே தோணுச்சு, நீ சொன்னாதான் எதுக்கு சும்மா போட்டு காசை செலவு பண்ணுறீங்கன்னு சொல்லுவேன்ட்டு தான் நான் எதுவுமே சொல்லலை. தண்ணி வரும்போது எதுக்குங்க போரை போடணும்னு கேட்பேன், நீ தான் எதுக்கு சும்மா வீண் பண்ணுறீங்க காசை அப்படின்ட்டு எதனா கற்று வந்துட்டு தான் நான் எதுவுமே கேட்கல. சரி நீயே சொல்லிட்ட, இதுக்கு மேலே போடாது இருப்பேன்னா இன்னும் 2 நல்ல போரை போட சொல்கிற ஆளுங்களை வர வச்சு. என்ன
சரிங்க சரிங்க. இப்போ திடீர்னு போர் போடுறதுல இன்னொரு காரணமும் இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
என்ன காரணம்மா?
வேறு ஒன்றும் இல்லைங்க, தண்ணி வராத டைமில் ஒரு கேன் 35 ரூபான்னு விற்கிறாங்க. இதுவே நம்ம போரை போட்டோன்னு வச்சுங்க, ஒரு குடம் 5 ரூபான்னு விற்றா கூட நம்மளுக்கு லாபம் தானேங்க வரும். அதாங்க சரி போரை போட்டு ஒரு குடம் 5 ரூபா 10 ரூபான்னு வரவங்க போகிறவங்களுக்கெல்லாம் விற்றா கூட நம்மளுக்கு ஒரு பிஸ்னஸ் மாதிரியும் ஆகும்ல. அதனால தாங்க இப்போ போரை போட சொல்கிறேன்.
என்ன உமா சொல்கிற, இதுனா சிட்டியா? தண்ணி கேனை விற்கிறவங்க விற்பாங்க, ஏன்னா அது ஒரு பிஸ்னஸ்ஸு. நீ போரை போட்டு எதுக்கு காசை கொடுத்து விற்கணும்? உனக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் அக்கத்து பக்கத்தில் தெரிஞ்ச வீடு தான், நீ சுற்றிட்டு ஒன்றா தானே சுற்றிட்டு இருக்க எல்லாரு கூடயும், அவங்க கிட்டலாம் எப்படி காசை வாங்குவ? பேசாமல் தண்ணி இல்லாத டைமில் எப்போனா வந்து 2 குடம் 3 குடம் புச்சின்னு போனால் புச்சின்னு போட்டா அதுக்கே காசை போட்டு வாங்க போகிற நீ.
ஓசியில் தண்ணியை பிடிச்சின்னு போவாங்களாமே, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஓசியில் தண்ணி நம்ம கொடுக்கலாம், கரண்ட் பில் என்ன யார் கட்டுவாங்க? கரண்ட் பில் ஆகாதா தண்ணி மோட்டர் போட்டுக்கிட்டே இருந்தா? எல்லாம் எனக்கு தெரியும். போரை போட சொன்னால் அந்த வேலையை மட்டும் பாருங்கள். சும்மா பிடிச்சிட்டு போட்டோம், காசு இல்லாத பிடிச்சின்னு போட்டோம், அதெல்லாம் நீங்கள் சொல்ல தேவையில்லை. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு? போர் போகிற வேலையை தான் சொன்னேன். அந்த வேலையை மட்டும் செய்யுங்க. வேறு எந்த வேலையை நீங்கள் எனக்கு சொல்கிற வேலையை வச்சுக்காதீங்க.
எதுக்கு கோவப்படுற உமா? தண்ணியெல்லாம் காசு கொடுத்து விற்க வேணாம்னு தான் சொன்னேன். அதுக்கு என்ன இவ்வளோ கோவம் வருது உனக்கு? தண்ணியை புச்சின்னு போனால் ஒரு 4 பேருக்கு நல்லது செஞ்சால் ஒரு புண்ணியனா கிடைக்கல, அதுக்கு போய் காசை வாங்கணும்னு சொல்றியே.
புண்ணியம் கிடைக்குமாமே? புண்ணியம் அது எப்போ கிடைக்கும், எங்கே கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும்? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நம்ம புண்ணியமும் செய்ய வேணாம், பாவமும் செய்ய வேணாம். நம்ம வேலையை ஒழுங்காக செஞ்சால் நம்மளுக்கு நல்லது. அதை விட்டுட்டு புண்ணியம் செய்கிறேன், பாவம் செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன்னு சுத்தாதீங்க. சொல்கிற வேலையை மட்டும் செய்கிற வேலையை பாருங்கள். போரை போட சொன்னா அதை மட்டும் போடுங்க, தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. மிச்சம் என்ன என்ன எப்படி எப்படி செய்கிறேன்னு எனக்கு தெரியும். அவ்வளோதான். இருங்க, நான் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன், சாப்பிட்டு படுக்கலாம்.
இவ்வளோலாம் திருத்தவே முடியாது. ஒன்று மண்ணா சுற்றிட்டு இருக்காளேன்னு சொன்னால் புண்ணியம் கிடைக்க வேணாம் பாவமும் கிடைக்க வேணான்றா. இதுக்கு மேலே பேசினா நம்மளை போட்டு மொத்த நாளாக முத்திடுவா. சாப்பிட்டு படுக்கலாம் நம்ம.
எங்க டிஃபன் ரெடி, வரீங்களா உள்ள? வெளியே அப்படி என்னதான் பார்த்துட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க, சாப்பிடுவீங்க. சாப்பிட்டு படுங்க, அப்பதான் உடம்பு நல்லா இருக்கும். அந்த வரேன் சின்ன பொண்ணு.
எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணியாச்சு, எல்லாமே மறக்கலை, நல்லா மைண்டில் இருக்குது. மேம் நாளைக்கு டெஸ்ட்டு சொன்னதெல்லாம் இன்றைக்கி ஒரு ப்ரீ பீரியட்லேயே படித்து முடிச்சிட்டோம். அதனால் இதை ரிவிஷன் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கு மேலே படிக்கிறது எதுவும் இல்லை. இந்த சதீஷ் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். சதீஷே,
என்ன?
பரவாயில்ல, பயபுல தூங்கலை போல் படிச்சிருந்தா இருக்கானா?
என்ன பூமாரி, எதுக்கு கூப்பிட்ட?
என்னடா படித்து முடிச்சியா இல்லையா? எதுவுமே டவுட் கேட்கல, படிச்சுனே இருக்கியே, என்னதான் படிக்கிற?
இது ஒன்றும் இல்லை, மேம் ரெண்டு கொஸ்டின் தான் டெஸ்ட் சொன்னாங்க. படிக்கிறேன் படிக்கிறேன், மண்டையில் ஏறவே மாட்டேங்குது. சரி அதான் பார்த்துன்னு எத்தனை வாட்டி படிச்சாலும் மண்டையில் ஏறல. அது மண்டையில் ஏறுற வரையும் புக்கு மூடுறதா இல்லை நீனா.
அட பைத்தியக்காரா, பார்த்தீங்கன்னா எப்படி மண்டையில் ஏறும்? எத்தனை வாட்டி படித்தாலும் ஒரு வாட்டினா எழுதிப்பாரு, அப்போ தான் மண்டையில் பதியும், படிக்கிறது மறக்காத இருக்கும். ஒரு ரெண்டு வாட்டினா எழுதிப்பாரு, படித்ததை பார்க்காம புக்கை மூடிட்டு எழுதிப்பாரு.
இவ என்ன பார்க்காத எது சொல்கிறேன், நம்ம டெஸ்டியே பார்த்து தான் எதுவும் அது தெரியாது போல இவளுக்கு. சரி சரி எழுதி பார்க்குறேன் இரு, ஒரு நாலு வாட்டி படிச்சுட்டு அப்புறம் எழுதி பார்க்குறேன்.
இன்னைக்கு ஒரு மேம் ஆப்சண்ட்ல, அந்த மேம் அவரில் நீ என்ன பண்ணிட்டு இருந்த? அப்போ படிக்கிறதானே?
என் பூமாரி நீ வேற, மேம் இருக்கும் போது தான் படி படின்னு டார்ச்சர் பண்ணுவாங்க. மேம் இல்லாதப்ப தான் ஜாலியாக என் ஃப்ரெண்ட்ஸு கூட எல்லாம் விளையாட முடியும். அந்த டைம்ல போய் படிக்க சொல்றியே. அதான் வீட்டில் படிக்கிறல, வீட்டில் படிக்கிற வரையும் போதும், நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் பாரு எக்ஸாம்ல இந்த வாட்டி எவ்வளோ மார்க் எடுக்க பாருன்ட்டு மட்டும்.
அப்படியா? சரி சரி, நீ அங்கே படிக்கலனா பரவாயில்ல, இங்கே படிக்கிறது போதாட்டம் சொன்ன மாதிரி. சரி, நீ பச்சை எழுதிலாம் ஒன்றும் பார்க்க வேணாம், என்கிட்ட ஒரு வாட்டி ஒப்பி அப்புறம் போய் சாப்பிட்டு படுக்கலாம். என்ன
என்ன உன்கிட்ட ஒப்பிக்கணுமா? வேணாம் வேணாம், உன்கிட்ட ஒப்பிக்கிறதுக்கு பதில் நான் எழுதியே காட்டிடுறேன்.
எப்படி எழுதி காட்டுவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நடக்காது இன்னைக்கு என்கிட்ட. எனக்கு எதுவும் இல்லை படிக்கிறது, இன்னைக்கு ஃபுல்லாக என் கண்ணு உன் மேலே தான் இருக்கும். அதனால் ஒழுங்காக பச்சி ஒப்பி.
என்ன இவ இன்னைக்கு நம்மள விடுற மாதிரி இல்லை போலவே. அது இல்லை பூமாரி, எழுதுறதுன்னா பச்சு அப்படியே எழுதிடுவேன், ஒப்பிக்க சொன்னா மறந்து மறந்து போயிடும். அதனாலதான் சொல்றேன், நான் பேசாம எழுதியே காட்டிடுறேன். ஒப்பிக்கும் போது ஒரு லைன் பின்னாடி எந்த லைன் வருமே தெரியாது, அதனாலதான் சொல்றேன்.
இப்போத்துலேருந்தே பழகிக்கோ சதீஷே. நீ காலேஜ்லாம் போனோன்னா உன்னை கொஸ்டின்லாம் கேட்பாங்க, அப்போல்லாம் சொல்ல வேணாவா? அதனால் இப்போ நீ என்கிட்ட ஒப்பிக்கணும். இதோட தினமும் படிக்கிறதெல்லாம் நீ என்கிட்ட ஒப்பிக்கணும். எழுதிலாம் பார்க்கறது உன்னோட விருப்பம், ஒப்பிக்கணும். இல்லைன்னா நான் மம்மிக்கிட்டேயே சொல்லிடுவேன்.
என்ன இவ இன்னைக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல. அவளுக்கு எதுவும் படிக்கிறது இருந்திருந்தா பச்சு இருந்திருப்பா. இப்படி வசமா மாட்டினோமே. இவ ஒப்பிக்கலன்னா பொம்மி கிட்ட சொல்லிடுவா, மம்மி கிட்ட சொல்லிடுவேன். நீங்க என்ன பண்றது? சரி பேசாம பச்சு ஒப்பிச்சிடலாம், நம்ம நல்லது தானே சொல்றேன். சரி சரி இரு, ஒரு 5 வாட்டி பச்சுட்டு அப்புறம் ஒப்பிக்கிறேன்.
சரி, நீ படிச்சுட்டு சொல்லு.
இத்தனை நாள் நல்லா ஏமாத்திட்டு இருந்தேன், இன்னைக்கு நல்லா மாட்டிக்கினேன். ஒப்பிக்காத விரது இல்லை இரு உன்னை இன்னைக்கு.
ஏ லட்சுமி, சாப்பாட்டை போட்டு எத்தனை வான்னு எவ்வளோ நேரம் ஆகுது? என்ன தான் பண்ணுவா தெரியல. அப்படி போய் கிச்சனில்
வரங்க வரங்க, ஒரு நிமிஷம் இருங்க, செஞ்சு எத்தனை வரவா?
அப்படின்னா தான் செய்கிறேன்னு தெரியல. ஒரு இட்லியை சுட்டு சட்னி அரைச்சி தரவா அவ்வளோ நேரம்? என்னமோ கறியும் மீனும் பிரிஞ்சும் பிரியாணியும் செய்கிற மாதிரி இருக்குதே, எவ்வளோ நேரம் அது செய்கிறதுக்கு?
போடுவாங்க போடுவாங்க. வேலைக்கு போய் தினமும் 1000 ரூபாய் 2000 ரூபாய் தான் கொடுத்துக்கிறீங்களா? உங்களுக்கு தினமும் கறியும் மீனும் செஞ்சு போடுறேன்.
ஏன் ஏன் சொல்லுவேன் சொல்லுவேன், இதுவும் சொல்லுவேன், இதுக்கு மேலேயும் சொல்லுவேன். வேலைக்கு போகிறத விட்டு ஏதோ மாடு பூச்சி அந்த விட்டிங்களே போனால் போதுன்னு மேய்க்கலான்னு மேய்ச்சின்னு இருந்தால் ஓவராக தான் பேசினுக்கிற. மாடு மேய்க்கிறவா வேலைக்கு போவானா? எந்த வேலைக்கு செய்வேன்? என்ன நினச்சின்னுக்கிற நீ? என்ன கேட்டேன்னா இப்போது 2000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுக்குறியான்னு கேட்குற நீ? ஒரு இட்லி சுட்டி ஏதாவது போகிறதுக்கு இவ்வளோ பேசி பேசணுமா நீ?
ஒரு இட்லின்னு சுலபமாக சொல்லாதீங்க. ஒரு இட்லி வெளியே 5 ரூபாய்னு விற்கிது, போய் பாருங்க. ஒரு வேலைக்கு சாப்பிடணும்னாலும் 50 ரூபாய் இல்லை 100 ரூபாய்க்கு வைக்கணும் இந்த காலத்தில். அவ்வளோ ரேட் விற்கிது. உங்களுக்கு தினமும் வயனமாக செஞ்சு போட்டால் நீங்கள் இட்லி சுட்டு போகிற சட்னி சுட்டு போகிறேன்ட்டு எல்லாம் பேசுவீங்க. இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க. யார் வீட்டில் உட்காந்துங்கிற சும்மா எல்லாரும் கஷ்டப்பட்டு நினைக்கிறாங்க, எதையோ கஷ்டப்படுறாங்களே, எதுனா ஒன்று போட்டு போகிறத தின்ட்டு கம்முன்னு படுக்கல நிலவே தினைக்கும் வயனமாக கேட்குதா உங்களுக்கு?
ஏன் ஏம்மா இதுவும் சொல்லுவேன், இதுக்கு மேலேயும் சொல்கிறேன். இன்னைக்கெல்லாம் இந்த மாட்டாண்டி எப்படி ஓடி ஆடி நடக்க முடியாத நடந்து வந்துங்கிறேன் தெரியுமா? வயசான காலத்தில் மாட்டாண்டை போய்ங்கிறேன். எதுக்கு? இதை எல்லாம் உங்களுக்காக தானே போயின்னுக்கிறேன். நீங்கள் என்னடானா இப்படி பேசுகிறீங்க? இட்லி கேட்குதா, சட்னி கேட்குதா, வாயினுமா கேட்குதான்ட்டு இதுவும் சொல்வீங்க, இதுக்கு மேலேயும் சொல்வீங்க. இட்லியே வேணா ஒன்று வேணா போய் எனக்கு, நீங்களே சாப்பிட்டு படுங்க.
இப்போ எங்கே போறீங்க? நில்லுங்க.
நல்லா சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு நில்லுன்னு வா. இருங்க இருங்க, போயிட்டு வரேன், இருக்குது உங்களுக்கு.
சும்மா ஓவராக தான் பண்ணினுங்கிறாரு. வைக்கலாம் தீந்து போச்சு. பக்கத்து வீட்டில் கேட்டு எவ்வளோ வைக்க வேலை வந்து போட்டு இவ்வளோ நாள் இந்த வேலையெல்லாம் செஞ்சா சரி, இன்னைக்கு கொஞ்சம் எப்பயும் செஞ்சு வச்சிருவோம். வரதுக்கு முன்னாடி இன்னைக்கு கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு, கொஞ்ச நேரம் பொறுக்க முடியாதா? அதுக்குள்ளே எவ்வளோ நேரம் கிச்சன்லேயே புந்துனுக்கிறேன்றத செய்கிறவங்களுக்கு தான் தெரியும் கஷ்டம். வாய் வீட்டிலேருந்து சொல்லிடலாம் சுலபமாக. எவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பாடு செய்கிற வேலையை செய்கிறாங்கன்ட்டு ஒரு 4 நாள் இவங்களெல்லாம் தனியாக விட்டு போனால் தான் தெரியும். எங்கே போய்க்கிறாரு? எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு தானே வந்து சாப்பிடணும். வரட்டும் இருக்குது மனுஷனுக்கு. பிள்ளைங்க மேலே பச்சு நிறுத்த போய் அதனால ஏன் போய் கேட்கணும்? நம்ம இங்கே படுக்க வேண்டியதுதான். வந்தவொடனே சாப்பாடை போட்டு படுக்கலாம். சாப்பிடணும்னு கூட தோண மாட்டேங்குது இந்த மனுஷன் பண்ணுற வேலைக்கு. ஒரு 4 நாள் ஒழுங்கா இருந்தாலும் ஒரு நாள் வேதாரம் முருங்கை மரம் ஏறிக்குது. என்னதான் பண்ணுறதே தெரியல இந்த மனுஷனை வச்சுக்கின்னு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறான்னு நினச்சா மறுபடியும் போய்க்கிறாரு பாரு. எப்படின்னா போட்டோம், நம்ம படுக்கலாம், முடியல. கரெக்டாக இந்த மனுஷன் வாசலுக்கு நேராக படுக்கலாம். உள்ள பார்த்தா ஒரு வரது தெரியாது. வந்தா இன்னைக்கு ஒரு கை பார்க்க வேண்டியதுதான். போனா போது போனா போதும் விட்டா ஓர பண்ணினுங்கிறாரு. ஏதோ ஒழுங்கா மாடு மேய்க்கிறாருன்னு விட்டா இன்னைக்கு காப்பு கட்ட வேண்டியதுதான் மனுஷனுக்கு வந்த மணிக்கும். சதீஷா எவ்வளோ நேரம் சதீஷா 2 கொஸ்டின் படிக்க?
இருப்பு மாதிரி ஒன்று படிச்சுட்டு இன்னொன்று படிக்கணும்.
என்ன இவ்வளோ நேரமாக ஒன்று தான் படிச்சியா? சரி, அந்த ஒன்று ஒன்றுனா ஒப்பிடா.
சரி இரு, அந்த ஒன்றை ஒப்பிக்கிறேன். இன்னும் ரெண்டு வாட்டி படிச்சுட்டு அப்புறம் ஒப்பிக்கிறேன்.
சதீஷா கொஸ்டினை மட்டும் படிக்காத, ஆன்சர் இருந்தாலும் சேர்த்து படிக்கிற.
பூமாரி கிண்டல் பண்ணாத. நான் எப்போ அன்னைக்கு அந்த மாதிரி பண்ணனோ ஸ்கூல் ஃபுல்லாக எனக்கு அந்த பேரே மாறிச்சு தெரியுமா? யார் பார்த்தாலும் என்ன அதை தான் சொல்லி கூப்பிடுறாங்க. கிண்டல் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? இந்த மேம் எல்லார்கிட்டையும் சொல்லி விட்டுக்குது.
10 கொஸ்டின் படுறேன்னா 10 கொஸ்டின் மட்டும் ஃபஸ்ட்டு ஆன்சரை படிக்கலன்ட்டு ஒரே அசிங்கமாக போச்சு எனக்கு போ ஸ்கூல் ஃபுல்லாக.
யாரு உனக்காடா? சரி சரி, நம்புறேன் நம்புறேன். இப்போ 5 நிமிஷத்தில் அந்த ஒரு கொஷினை படிச்சுட்டு இன்னொரு 10 நிமிஷத்தில் இன்னொரு கொஷினை ஒப்பிக்கலைன்னா இருக்குது உனக்கு. உன்னை நீ படிப்ப படிப்புன்னு பார்த்தா நைட்டு ஃபுல்லாக உட்காந்துட்டு இருக்க வேண்டியது. இப்போ தான் நான் பட்னியா. இன்னும் 10 நிமிஷம் டைம், 2 கொஷினை ஒப்பிக்கலைன்னா அவ்வளோதான் நீ.
சரி சரி, பேச்ச குறை பேச்ச குறை. 10 நிமிஷத்துல 2 கொஸ்டின் ஒப்பிக்கிறேன் பாரு.
என்ன சத்யா, என்னை கீழே அம்மாண்ட மாட்டி விட்டு நீ மட்டும் ஜாலியாக உட்காந்துன்னு இருக்கிற. நான் என்ன உன்னை கொத்து விட்டேன்? நீ தான் நல்லா வாயை குத்து மாட்டிக்கின்னு உட்காந்துன்னு இருக்க. சாப்பிட்டியா இல்லையா? ஆனால் இதுதான் சத்யா உன்னாண்ட எப்படி கற்றுக்கணும். நான் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கிற பேர். உன்னால தான் முடியும் இப்படிலாம் இருக்கிறதுக்கு, வேறு யாராலையும் முடியாது தெரியுமா? இப்போ எதுக்கு நீ சம்மந்தமே இல்லாத பேசினுக்கிற? சாப்பிட்டேன்னா கம்முன்னு படி, காலையில் எழுந்துக்கணும். அம்மா சொன்னது காது கேட்கலையா உனக்கு? எனக்கு காதுலாம் நல்லா தான் கேட்குது. உன் காது தான் கீழேருந்து மேலே வரையும் கேட்குற பொழுது. சரி, எனக்கு தெரியும் எப்போ எது பண்ணணும்னு. உன் வேலையை மட்டும் நீ பார்த்துக்கோ. எனக்கு எந்த வேலையும் சொல்கிற வேலை வச்சுக்காத. அம்மா சொல்கிற வேலையை நீ செய்ய மாட்டேன்ற, நான் சொல்கிற வேலையை செய்ய போகிறேன். எப்படின்னா போ, நான் படுத்து தூங்குறேன். நீ படுத்தா படு, படுக்க கட்டி போ. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கிற பொழுது. சரி, நம்மளும் படுக்கலாம். இல்லைன்னா காலையிலே அந்த பொம்மை கிட்ட திட்டி தான் வாங்கணும் நம்ம.
என்ன பூமாரி, கரெக்டாக சொன்னா இல்லையா?
கரெக்டாக தான் சொன்னேன். ஒரு கொஸ்டினை 10 வாட்டி எடுத்து கொடுக்க வேண்டியதாகுது, அப்போ தான் கரெக்டாக சொல்கிறேன். சரி வா, இதுக்கு மேலேயே நீ படிப்பேன்னு நான் பார்த்தா நான் பாராத்திரி தான் தூங்கணும். காலையில் எழுந்துக்க முடியாது ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. வா போய் சாப்பிட்டு படுக்கலாம்.
சரி சரி போ. என் வாழ்க்கையிலே இப்போதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஒப்பிச்சுக்கிறேன். சரி வா, போய் சாப்பிட்டு படுக்கலாம். பூமாரி, அம்மா இங்கே பத்துனுக்குறாங்க.
இல்லையே, வா போய் கேட்கலாம். மா மா ஆமாக்கா, படிச்சுட்டு வந்துட்டீங்களா?
நாங்கள் படிக்கிறதுலாம் இருக்கோம். நீ என்ன எப்பயும் பின்னாடி தானே போய் படிப்ப, இன்னைக்கு என்ன முன்னாடி அதுவும் கீழே பத்துன்னு இருக்கிறியே?
பார்த்தா என்ன தப்பா என்ன? போய் சாப்பிட்டு படுங்க போங்க ரெண்டு பேரும். நாங்கள் சாப்பிட்டதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல சாப்பிட்டுருக்க மாட்டவா? எல்லாரும் சாப்பிட்டு படுக்கலாம்.
அம்மா, முதல்ல இங்கே ஒருத்தர் பத்துன்னு இருப்பாரு, எங்கம்மா அப்பா ஆளையே காணோம்?
வெளியே போயிருக்கிறாரு, அவர் வந்த மாதிரியே சாப்பிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் படுக்கிறோம். நீங்கள் போய் சாப்பிட்டு படுங்க.
அப்பா என்ன சண்டை போட்டாரா?
எல்லாம் எதுவுமே இல்லை, போய் சாப்பிட்டு ரெண்டு பேரும் மேலே படுங்கன்னு. என்னடா அம்மா இப்படி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே கேட்டாலும் எதனா திட்டுவாங்களே.
சரி போ பூமாரி, அம்மா மட்டும் பத்துனுக்குறாங்க, நான் இங்கே பத்துக்கிறேன் கட்டில் மேலே. சாப்பிட்டு நீ போய் மேலே பத்துக்கோ என்ன?
சரிடா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எங்கள் வீடியோவோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புறீங்களா? முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பார்த்து முடிச்சிட்டீங்களா? அப்புறம் என்ன மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
எங்கள் வீடியோ தினமும் 4 மணிக்கு வரும். மிஸ் பண்ணாத பாருங்கள் மக்களே. பாய் பாய்.